மேரிமா எப்படி இருக்க?
ஆ எப்படி நான் இருப்பேன் சொல்லு பார்க்கலாம். என்ன தம்பி பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு கண்ணில் கூட கொண்டாந்து காட்டுல போனும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு தம்பியாச்சும் பிள்ளைய கொண்டாந்து காட்டுங்க தம்பி, காட்டிட்டு அப்படியே கையோட கூட்டிட்டு போயிடுங்க. எப்ப வர்றீங்க?
வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, மேரியம்மாட்ட நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி. நான் மேரிமாக்கு ஃபோன் போட்டேன். மேரிமா வந்து லைன் கிடைக்கல, சில டைம் எடுக்கவும் இல்லை. இப்போ உங்கள் முன்னாடியே வந்து நான் மேரிமாக்கு வந்து நாங்கள் ஃபோன் போடுறோம். மேரிமா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் கேளுங்க. எனக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது மேரிமாவை பிரிஞ்சு இருக்கும்போது. மாமா மேரிமாக்கு
இல்லைப்பா மேரிமா, நம்ம அங்கேருந்து போகும்போது நம்ம எப்படி அழுதுட்டு ஃபீல் பண்ணிட்டுருந்தாங்களோ அதே மாதிரி தான் அழுதுட்டு இருக்காங்க. எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. நீ என் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டீங்க, நான் எப்படி தனியாக இருப்பேன் அப்படின்றாங்க. வந்து பார்க்க சொல்கிறாங்க. உனக்கும் இப்போ நீ இருக்க கண்டிஷனில் அடிக்கடி போயிட்டு வர முடியாது.
இல்லை மாமா, இப்போ லைன் போடு பேசலாம். மேரிமா நீங்கள் கை விட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்லாம் கேட்குறாங்க. கையெல்லாம் விடலைங்க, திட்டாதீங்க.
நிறைய பேர் திட்டுறாங்க, ஏன் மேரிமாவை விட்டு போயிட்டீங்க. அவங்களும் வர மாட்டேங்கிறாங்க. இங்கே இங்கே ஷீலாக்கும் அந்த இடம் செட் ஆகலை. டஸ்ட்டு தூசிலாம் இருக்கிறதுனால அந்த இடம் செட் ஆகலை.
எனக்கும் அடிக்கடிக்கு ட்ராவல் பண்ண முடியாது.
ஃபோன் எடுத்துட்டாங்க. ஹலோ.
ஆ
மேரிமா எப்படி இருக்க?
ஆ நான் போய் ஒரு போன கூட பண்ண என்ன பண்ற ஷீலா?
மேரிமா நான் ஃபோன் பண்ணேன் மேரிமா, சில டைம் லைன் கிடைக்கல, அதுக்கப்புறம் நீ ஃபோனே எடுக்கல, எங்கே போயிட்ட?
நான் ஆள் ஓடிட்டு போனேன், எத்தனை கஷ்டமா இருக்குது. டாக்டர் நீ நல்லா இருக்கிறியா? நான் போனே பண்ணல, வந்து கூட பார்க்க கூட முடியல, நீயும் வரல.
வரேன் மேரிமா, எனக்கு
எப்படி எப்படி நான் இருப்பேன் சொல்லு பார்க்கலாம். ஆ
எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல மேரிமா, உனக்கே தெரியல. நான் நல்லா ஆகிட்டு அதுக்கப்புறம் இப்போ ட்ராவல் பண்ண முடியாது அடிக்கடிக்கு. அதுக்கப்புறம் வந்து உன்னை பார்க்குறேன் சரியா?
எப்ப பார்க்க செத்ததுக்கு அப்புறமா வா.
இப்படியெல்லாம் ஏன் மேரிமா பேசுகிற நீ?
இல்லை மேரிமா, அவங்க ட்ராவல் பண்ணக்கூடாது ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அடிக்கடி வர முடியலை.
என்ன தம்பி பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு கண்ணில் கூட கொண்டாந்து காட்டுல போனும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆ
நான் நான் உங்களுக்கு கால் பண்ணோம், நீ உங்களுக்கு தான் ரீச் ஆகலை.
ஆ
நிறைய டைம் கால் பண்ணோம், ரீச் ஆக மாட்டேங்குது. அவங்க தான் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நான் ட்ராவல் அடிக்கடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, அதுக்கு என்ன இத்தனை நாளாவா? ஆ சொல்லு பார்க்கலாம். ஒரு வார்த்தை பேசுறதுக்கு என்ன சொல்லுங்க. பிரிச்சு கூட்டு கூட்டிட்டு போகணும்னு போயிட்டீங்க. ஆ இன்னும் டிராவல் பண்ண முடியாதுன்னா நான் என்ன பண்றது சொல்லு பார்க்கலாம். ஒரு தம்பியாச்சும் பிள்ளைய கொண்டாந்து காட்டுங்க தம்பி, காட்டிட்டு அப்படியே கையோட கூட்டிட்டு போயிடுங்க. எப்ப வர்றீங்க?
நாங்கள் வரோம் மேரிமா, சீக்கிரமே வரோம். நாங்கள் திரும்ப கால் பண்ணுறோம், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னப்பா உடனே நான் உனக்கும் நீ ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ தூரம் திரும்ப போக முடியாது. அவங்க எப்போ வரீங்க, கூட்டிகிட்டு வாங்க, திரும்ப பிள்ளைய காட்டுங்கன்றாங்க. நீயும் இப்போ ட்ராவல் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்க ஷீலா, என்ன பண்ணுறது?
உங்கள் முன்னாடி தான் நான் உங்களும் மேரிமாவுக்கு வந்து ஃபோன் போட்டேன். மேரிமா பாருங்கள் எப்படி சொல்கிறாங்கன்னு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி நான் ட்ராவல் பண்ண முடியாது மாமா, நீயாவது போய் மேரிமாவை பார்த்துட்டு மேரிமாவுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் கொஞ்சம் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வா மேரிமா, அவ ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல்.
இப்போ நான் போகிறது பெரிய பெருசு இல்லை ஷீலா, உன்னை தானே பார்க்கணுன்றாங்க. என் பிள்ளைய கொண்டு வந்து கண்ணில் காட்டுங்கன்றாங்க. இப்போ நான் போய் உங்களுக்கு மேரிம்மா உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கி கொடுக்க போனால், என் பிள்ளை எங்கே, ஏன் தனியாக விட்டுட்டு வந்தீங்க, கூட்டிகிட்டு வர வேண்டியதானு சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எனக்கெல்லாம் வர முடியலை, ட்ராவல் பண்ண முடியல. நீயும் போய் மேரிமா பார்த்துட்டு அவங்களுக்கு எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லிட்டு ஏதாவது வேணா வாங்கி கொடுத்துட்டு வான்ற. என்ன பார்க்கறத விட அவங்களுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வா, எடுத்து சொல்லு, அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க.
இப்போ உன் உன்னோட விஷயத்தில் அவங்க வேறு எதையுமே மைண்டில் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. என் பிள்ளை எங்கே, பிள்ளைய பார்க்கணும், கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க ட்ராவல் அடிக்கடி பண்ணக்கூடாதுன்னு. வந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு. இந்த ஒரு வாரத்தில் வந்து உனக்கு நல்லா சரியாயிருக்கு, வீசிங்லாம் கண்ட்ரோல் ஆகிருக்கு, நல்லா இப்போ ஓரளவுக்கு நடக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த இருமல் இன்ஃபெக்ஷன்லாம் இல்லாதனால தானே.
மேரிமாவும் இப்படி பேசுகிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு தான், ஆனால் இப்போ ஓரளவு பரவாயில்ல. ஆனால் ட்ராவல் பண்ண முடியாது. அவங்க பேசுனது நீங்களே கேட்டிருப்பீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. அதுக்கு தான் சொல்கிறேன், அவங்க வருத்தப்பட வேண்டாம். நீ போய் அவங்கள பார்த்து எடுத்து சொல்லிட்டு ஏதாவது வேணுமெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கூட ஒரு நாள் இருந்துட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். இந்த அக்கா இருக்காங்க பக்கத்தில், அந்த அக்காவை வச்சு நான் பார்த்துக்கிறேன்.
மேரிமா வந்து என் பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க, சில எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வாங்கன்றாங்க. ரெண்டு பேருக்கு இடையில நான் மாட்டிக்கிட்டேன். இப்போ நான் போனேன்னா மேரிமா கண்டிப்பாக வந்து ஏன் தம்பி என் பிள்ளைய கூட்டிகிட்டு வரல அப்படின்னு அதுக்கு தனியாக திட்டுவாங்க. என் பிள்ளைய எதுக்கு தனியாக விட்டுட்டு வந்தீங்க, அங்கே பார்க்குறதுக்கு யார் இருக்கான்னு சொல்லி தனியாக திட்டுவாங்க. இல்லை நான் இங்கேருந்து போகலைன்னா ஷீலா எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வா, ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வா, நீ எதுக்கு போக மாட்டேங்கிறன்னு திட்டும். அதனால இங்கேருந்து நான் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதனால் நம்ம அவங்களுக்கும் தேவையான பொருளை கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம்னா ஷீலா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். சரி நான் போயிட்டு வரேன். சரியா, நாளைக்கு மேரிமா போய் பார்த்துட்டு என்னென்ன வேணுமோ பார்த்து வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்.
சரி. மேரிமாவுக்கு மீன்லாம் ரொம்ப பிடிக்கும். போய் மேரிமா பார்த்துட்டு எடுத்து சொல்லிட்டு அவங்களுக்கு மளிகை சாமானை வாங்கி கொடுத்துட்டு
ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்குமே அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேணாம், வெயிட்லாம் தூக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். அதனால தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தது. சரிப்பா, நான் போய் உனக்கு என்ன இப்போ மேரிமா போய் பார்த்து நீ சொன்ன பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சீலா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டுமா?
ஆ வந்துட்டு ஒரு நாள் இருந்துட்டு அவங்கள பார்த்துட்டு வா.
ஓகேயா? சரி சரி நான் பார்த்துட்டு வரேன். நீ இங்கே இருந்துக்குவியா?
நான் இருந்துக்குவேன்.
சரி ஓகே, நாங்கள் போய் மேரிமா போய் பார்க்கறதுக்காக நான் நாளைக்கு கிளம்புறேன்.